ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய படைப்பு தொடர்பான செய்திகளை அல்லாஹு தாலா இன்று ஓதப்பட்ட அருள் வசனங்களிலே சூரத்துல் முஃமின் அல்லாஹு தாலா எடுத்து சொல்கிறான். இந்த உலகத்திலே மனிதனுடைய உடலில் நாம் கவனம் செலுத்துவது போல மனிதனுடைய உயிர்களிலேயும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். மனித உடலை பாதுகாப்பதில், பேணுவதில், அதனுடைய நலனில் கவனம் செலுத்துவதில் தனி அக்கறை செலுத்துகிறோம். ஆனால் மிக முக்கியமான மனிதனுடைய உயிர் இருக்கிறதே, ரூஹ் இருக்கிறதே, அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்முடைய கவனங்கள் மிக குறைவாக இருக்கிறது. மனித உடலுக்கு உணவுகள் இருப்பதை போல மனித உயிர்களுக்கும் உணவுகள் இருக்கிறது. மனித உடலுக்கு உணவுங்கிறது யாரும் சொல்லி காட்ட வேண்டியதில்லை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு விதமான உணவுகள் இருக்குது, பிரபலமான உணவுகளும் இருக்குது. இப்போ அதை சொன்னால் அது ஒரு மாதிரி போயிடும். மனித உயிர்களுக்குண்டான உயிருங்கிறது, அந்த உணவுகள்ங்கிறது இருக்குது. குர்ஆன் ஓதுவது, தொழுவது, இபாதத் செய்வது, இதில் இன்பம் காணுவது, இதில் இன்பம் காணுவது இருக்கிறதே, திக்ர் செய்வது, இது போலுள்ள காரியங்களுடைய அதுதான் உயிருக்குண்டான உணவு. மனிதனுடைய உடல் நிலை வேறு, அதை பாதுகாப்பதற்காக வேண்டியுள்ள முயற்சிங்கிறது வேறு. மனித உயிர்களை அதை மேம்படுத்துவதற்கான முயற்சி அப்படிங்கிறது வேறு. ரூஹுங்கிறது இருக்குதே, பல அர்த்தம் இருக்குது. ரூஹுன்னா உயிருன்னு அர்த்தம், பிரபலமான அர்த்தம் உயிருன்னு அர்த்தம். அதே மாதிரி ரூஹ் அப்படிங்கிறதுக்கு வலிமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. உதாரணமாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரூஹுல் அமீன் பேர் இருக்குது. ரூஹுல் அமீன், ஏன் அவங்களுக்கு ரூஹுல் அமீன் பேர் வந்துருச்சு என்று சொன்னால், இந்த மார்க்கத்தினுடைய உயிர் என்பது வஹி தான். அந்த வஹியை கொண்டு வந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த மார்க்கத்தினுடைய உயிர் அப்படிங்கிறது எதுங்க? வஹி தான். அதனால் அந்த வஹியை கொண்டு வந்தவர்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்பதனால் அவங்களுக்கு ரூஹுல் அமீன் ஒரு பேர். அது மாதிரி ரூஹ் என்பதற்கு வலிமை என்பது பெயர். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வலிமைங்கிறது சாதாரணமான அல்ல, அது 600 ரெக்கைகளை கொண்டது. அது ஒரு ரெக்கை விரித்தால் பூமி விசாலமாகும், அந்த அளவிற்கு ரெக்கை கொண்டது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வலிமை. அந்த அளவிற்கு அவங்க ஆற்றல் மிக்கவர்கள். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா அவர்களை பற்றி பல்வேறு நிலைகளில் புகழ்ந்து சொல்கிறான். ரூஹுங்கிறது இருக்குதே, படைக்கப்பட்டது எப்போ? நம்ம உலகத்தில் பிறக்கும் பொழுது தான் ரூஹ் வருதா? இல்லை இல்லை. ரூஹுங்கிறது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலேயே படைக்கப்பட்டுருச்சு. நம்முடைய ரூஹெல்லாம் தூக்கம் வருதாங்க.
நம்முடைய ரூஹெல்லாம் எப்போ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலேயே ரூஹெல்லாம் படைக்கப்பட்டுருச்சு. ஆனால் தாயினுடைய கருவறையிலே ஒரு 120 நாட்களுக்கு பின்னாலே ரூஹ் ஊதப்படுகிறது, நமக்கு தரப்படுகிறது. ரூஹுங்கிறது அப்பதான் உருவாக்கப்படுறது இல்லை. ரூஹ் உண்டானது எப்போங்க? அது 1000 வருஷங்களுக்கு முன்னால். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த ரூஹை அல்லாஹு தாலா ஆயிரங்களுக்கு பல ஆயிரம் வருஷத்திற்கு முன்னால் அல்லாஹ் படைத்து வைத்தான். அவர்களை உருவம் கொடுத்த பொழுது அல்லாஹு தாலா ரூஹை ஊதினான். ரூஹுக்கள் இருந்தான், காலில் இருந்தா மேலே வரும். இங்கிருந்து மேலே வருகின்ற நேரத்திலே அவங்களுக்கு ரூஹு முழுமையாக ஆக்கப்பட்ட நேரத்தில் தான் தும்மினார். தும்முனாங்க, அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்கன்னு சொல்லி வருது இல்லையா? அதனால் அவங்களுடைய உடலுக்கு ரூஹுங்கிறது இருக்குதே, அது மனித உடல் உருவாக்கப்பட்ட நேரத்தில் கொடுக்கப்படுவதல்ல, அது கொடுக்கப்படுவதுங்கிறது குறிப்பிட்ட நாளையில். உதாரணமா கரு உருவாச்சுன்னு சொன்னா, உதாரணமா ரூஹுக்கு 5 நிலை 5 நிலைகள் இருக்குதுங்கிறாங்க. மனிதனுடைய கரு உருவாகக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்தில் அது இரத்த கட்டியாக சதை கட்டியாக பல நிலைகளில் ஆகுது. 120 நாளைக்கு பின்னால் தான் ரூஹ் கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட 4 மாதம். அந்த 4வது மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கருவை ஒரு சுமந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்களே, ஏன்னா ரூஹ் மட்டும் கொடுக்கப்படுறது இல்லை, அந்த குழந்தை அது பாக்கியமானதா, காலமெல்லாம் பாக்கியமானவனா அல்லது கேடு கெட்டவனா என்பதையெல்லாம் முடிவு செய்யும் நாள். அதனால் அந்த 4வது மாசத்தில் அதிகமான துஆவுடனும் இபாதத்துடனும் வேறு நல்ல கவனங்களுடனும் இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். அந்த நேரத்தில் தான் ரூ. அதனால தான் அந்த 4 மாசத்துக்கு முன்னால நிர்பந்தமான பொருத்தமான காரணங்கள் இருந்து ஒரு ஆள் கருவை கலைச்சிட்டா அது கூட மார்க்கத்தில் குற்றம் அல்ல. ஆனால் 4 மாசத்துக்கு பின்னால ரூ கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால 120 நாட்களுக்கு பின்னால் அதற்கு பிறகு கருவை கலைப்பது இருக்கிறது குற்றமாகும். அதுக்கு பிறகு இல்லை டாக்டர் சொல்றாரு புள்ள வளர்ச்சி அப்படி இருக்குது இப்படி இருக்குது. சமீபத்தில் ராம்நாட்டிலிருந்து கூட ஒரு ஆள் ஃபோன் போட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னால் பேசினார். அதாவது டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, என்ன செய்கிறது, உங்களுக்கு என்ன மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன்னா, இல்லை சார் என்னுடைய குழந்தை உருவாகி பெற்றெடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சார். இன்ஷா அல்லாஹ் பெற்றெடுங்க, சாலிகானம், உண்மையிலே பாக்கியமான குழந்தை. நான் அந்த பிள்ளையும் பார்த்தேன், அவ்வளவு ஆரோக்கியமான குழந்தை, எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் அப்படி ஆரோக்கியமான நிலையிலே அது நீங்கள் காலமெல்லாம் கஷ்டப்படணும்னு சொன்னாரா டாக்டர். காலமெல்லாம் 1க்கு 2 டாக்டர் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, காலமெல்லாம் கஷ்டப்படணும்னாராம். உண்மையிலே எந்த விதமான உடல் குறைவு இல்லாமல் அவ்வளவு ஆரோக்கியமான முறையில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அதனால 120 நாட்களுக்கு பின்னால் ஏதாவது காரணங்களை சொல்லி அப்படி கருவை கலைப்பதுங்கிறது இருக்குது, அது குற்றமானது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது ஒரு நிலை. ரெண்டாவது, நாம் குழந்தைய ஒரு உலகத்தில் பிறக்கிறோம் இல்லையா, உலகத்தில் நம்ம பிறக்கும் பொழுது அந்த நேரத்தில் அந்த ரூஹு நம்மோடு வந்து சேருகிறது. வேறொரு உடலில் அந்த அந்த வெளிவரக்கூடிய அந்த உடலோடு அந்த ரூஹுக்கு இன்னொரு அடுத்த ஸ்டேஜ்னு அர்த்தம். அடுத்த ஸ்டேஜில் வந்து அந்த ரூஹ் என்ன செய்யுது, சேருது குழந்தையாக உலகத்தில் பிறக்கும் பொழுது. மூணாவது ரூஹை பொறுத்தவரையில் நம்மிடத்திலிருந்து எடுக்கப்படுறதுங்கிறது தூக்கத்தில். அந்நௌம் அஹுல் மௌத், தூக்கம்ங்கிறது மௌத்தினுடைய ஒரு சகோதரன் என்ற ஹதீஸில் வந்திருக்குது. ஒரு தூக்கத்தினுடைய சகோதரன். முழுசா எடுக்கப்படுறது இல்லை, ஒரு சின்ன டச் இருக்குது, முழுசா எடுக்கப்படுறது இல்லை. அந்த டச் இருக்கிறதுனால தான் புரண்டு படுக்கிறான், இந்த டச் இருக்கிறதுனால தான் மூச்சு விடுறான். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா மௌத்தாக அந்த தூங்குற நேரத்தில் ஒரு மனிதனுக்கு அந்த நேரத்தில் ஒரு சிறு மௌத், ரூஹுங்கிறது அங்கிருந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வந்துருது என்று வருகிறது. அதனால அது மூணாவது நிலைன்னு எழுதுறாங்க தூங்கும் பொழுது. அதனால தான் எழுந்திருச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா, மௌத்திற்கு பின்னால் எங்களை ஹயாத்தாக்கிய ரப்பே அப்படி சொல்றோம். சொல்லலாம் சொல்லி தந்தது இல்லையா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா, ஒரு மரணத்திற்கு பின்னால் எங்களுக்கு ஹயாத்தை தந்த ரப்பே உனக்கே இல்லா புகழும்னு சொல்றோம். ஒரு சின்ன மரணம், ஒரு குட்டி மரணம் தூக்கம்ங்கிறது, அது ஒரு ரூஹினுடைய நிலை போயிட்டு வர்றது. நாலாவது ரூஹ் நம்மிடத்திலிருந்து கலற்றப்படக்கூடிய மரணம். மரணம் இருக்குதே, முற்றும் உயிராக நம்மிடத்திலிருந்து பிரிந்து விடக்கூடிய ஒரு நிலை. அந்த ரூஹ் நம்மிடத்திலிருந்து முழுசா வெளிப்படுது. அதில் செய்து அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி சொன்னாங்களாம், ஒரு நல்ல விவரமான ஒரு ஆள் மௌத்தாகிற நேரத்தில் உங்களுக்கு மௌத்து எப்படிங்க இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். கேட்குற நேரமா அது நல்ல விவரமான ஒரு ஆளாக இருக்கணும், மௌத்தாகிற நேரத்தில் இது எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க மௌத்தாகிற நேரத்தில் பையன் வந்து கேட்டாராம், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கள, நீங்கள் ரொம்ப விவரமான ஆளுங்க கூட, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த நிலை எப்படி இருக்குது? அதில் செய்து நான் அம்ர் இப்னுல் ஆஸ் தான் சொன்னாங்களா, நான் ரொம்ப கவலையோடு இருக்கிறேன். ஒரு காலம் இருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரான நிலையில் நான் இருந்தேன், அதை நினைச்சு அது ஒரு காலம், அப்போ இருந்தால் நான் வேறு மாதிரி போயிருப்பேன். அதுக்கு அடுத்து தீனை ஏற்றுக்கொண்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பில் இருந்தேன், அவங்க காலத்திலேயும் நான் போயிருந்தேன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் எனக்கு தொழுவு வச்சு துவா செய்திருப்பாங்க, அதனுடைய நிலை வேறையாக இருந்திருக்கும். அதுக்கு போன பிறகு பின்ன பல பொறுப்புகள் நான் ஆளாகிவிட்டேன், இப்பொழுது என்னுடைய நிலை என்னவோ என்று நினைத்து நான் கவலைப்படுகிறேன். சிறு சிறு ரொம்ப ஒரு சிரமமான நிலையில் தான் என்னுடைய கடைசி நேரம் இருக்குதுங்கிறத அதில் செய்து நான் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மரணத்தில் சொன்னதாக பார்க்கிறோம். அதனால் அது ரூஹ் என்பது முற்றிலுமாக வெளிவரக்கூடிய எந்த அளவுக்கு சொன்னாங்களான்னு சொன்னால், ஊசி துவாரத்தின் வழியாக உடல் வெளியாகுவதை போலன்னு சொன்னாங்களாம். ஊசி துவாரத்தில் உடல் வெளியாகிறதுங்கிறது சாதாரணமானதா, அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்களாம். அல்லாஹ் லேசாக்கி வைத்தருள்வானா. நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தரணும். நம்முடைய கடைசி நேரத்தை அல்லாஹு தஆலா லேசாக்கி வைத்தருள்வானா. அதற்கு பிறகு இப்போ இந்த நேரத்தில் உடல் தனியாயிருது, ரூஹுங்கிறது தனியாயிருது, ரெண்டு தனியாயிடுது. அதுக்கு பின்னால் பர்சக் என்ற ஒரு உலகம், பர்சக் என்ற ஒரு உலகத்திற்கு செல்கிறது. அந்த பர்சக் என்ற உலகத்திற்கும் இந்த உடலுக்கும் கூட சின்ன தொடர்பு இருக்குது. ஆனால் அது ஒரு வேறு ஒரு உடல், வேற மாதிரி ஆயிடுது. ஆனாலும் அந்த உலகத்திலே இந்த தொடர்பு இருக்குது, ஒரு விதமான தொடர்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னால் நம்ம ஊரில் ஒரு பெரிய வயசான ஒரு பெரியவங்களை போய் நோய் விசாரிக்கிறதுக்காக போனேன். கிட்டத்தட்ட ஒரு 100 வயசை தொட்டவங்க, சீதேவியான ஆள். அவங்க முடியல, ஆனால் வாயில் லா இலாஹ இல்லல்லா லா இலா ஓடிக்கிட்டே இருக்குது, பொக்க வாயாக இருக்குது, லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னை பார்த்தோன்னே அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னுடைய தாயாருக்கு ரொம்ப பிரியமானவங்க, என்னுடைய தாயார் அவங்கள ஒரு வகையில் சகோதரி, ரொம்ப பிரியமானவங்க. அதனால் என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு புன்சிரிப்பு, சந்தோஷம். அப்போ அவங்க அந்த புக்க வாயில கேட்குறாங்க, வீட்டில் எல்லாம் சுகமாக இருக்கிறாங்களாங்கிறத விசாரிக்கிறாங்க. நான் இது சொல்ல வந்ததனுடைய நோக்கம் என்னென்னா, நான் சந்திச்சுட்டு வந்த அன்னைக்கு நைட்டு என்னுடைய தாயாரை நான் கனவில் கண்டேன். நான் அல்லாஹ்வுடைய வசீலை சொல்கிறேன், ஏதாவது விமர்சனம்லாம் பண்ணக்கூடாது தேவையில்லாமல். அது இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ரூஹுக்கும் ரூஹுக்கும் தொடர்பு இருக்குது. அவங்களுடைய நெருக்கமான ஒரு தோழி இவங்க. அதனால் நான் வந்த ஒன்று பார்த்தேன், அப்படி புன் முறுவலோடு என்னுடைய தாயாரை நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் பார்க்குறேன், ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. இதனால அந்த உலகத்தினுடைய அந்த அந்த ஆத்மாவுக்கும் இங்கே உள்ளதுக்கும் தொடர்பு இருக்குது. இங்கே நடக்கிற சில காரியங்கள்லாம் தெரியுது. கபிரிஸ்தானை கடந்து போகும் பொழுது இருக்கு, எவ்வளவு பழக்கமான துன்யாவில் இருக்கும் பொழுது ஒரு சலாம் கூட சொல்லாமல் போகிறானே நினைப்பாங்களாம். நமக்கு ஒரு சலாம் கூட சொல்லாமல் கடந்து போகிறானே அப்படின்னு நினைப்பாங்களாம். கடந்து போகும்பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும், குறைஞ்சபட்சம் அதையாவது சொல்லணும், யாதார முஃமினின்னு சொல்றதுக்கு பதிலாக அஸ்ஸலாமு அலைக்கும்னா சொல்லிட்டு போகணும். எவ்வளவு பழக்கமாக இருந்தான் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். அதனால இந்த உலகத்தை விட்டு மரணித்ததற்கு பின்னால் உள்ள அந்த உலகத்திற்கும் பர்சக் என்ற உலகத்திற்கும் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திற்கும் மத்தியிலே ஒரு விதமான தொடர்பு இருக்குது, ஒரு விதமான சின்ன தொடர்பு. ஆனால் அங்குள்ள ரகசியங்களை, அது பர்சகுனாலே தடைன்னு அர்த்தம். எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல முடியாது. அங்கே உள்ள காரியங்களை எல்லாவற்றையும் எப்படி இருக்குது, எல்லா ஹால் அஹ்வால் என்ன எல்லாத்தையும் வந்து சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விதமான தொடர்பு, ஒரு விதமான தொடர்பு அப்படிங்கிறது இருக்குதுன்னு எழுதுறாங்க. அதுக்கு அடுத்து கடைசியாகத்தான், அதனால தான் உலகத்தை விட்டு போனவங்க நல்ல ஆத்மாக்களை சந்திப்பாங்களாம். துன்யா விட்டு பிரிஞ்சு போயாச்சுன்னா சஹாபிகளில் சில பேர் வஃபாத் ஆகும் பொழுது சில சஹாபிகள் அல்லாஹுடைய ரசூலை சந்திச்சா என்னுடைய சலாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை சந்திக்கும் பொழுது என்னுடைய சலாமை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு அந்த கண்ணோட்டமும் இப்போ இல்லை, அவங்களுக்கும் அந்த கண்ணோட்டம் இப்போ இல்லை, அப்படி உள்ள ஒரு நிலை இருக்குது. ஆனால் நல்ல ஆத்மாக்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போன பிறகு அவங்க வஃபாத்தாகிவிட்ட நல்ல ஆத்மாக்களை சந்திக்கிறார்கள், அவர்கள் பரிமாற்றங்களை செய்து கொள்கிறார்கள். நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார், அவரை காணலையா, அவரை காணலையே, அவர் எங்கே போயிட்டாரு, அவர் வந்துட்டார், இறந்துட்டார், அவரை காணலையே, ஒருவேளை நரகம் போயிருப்பார் போல் தெரியுது அப்படின்னு பேசிக்கிடுவாங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நல்ல ஆத்மாக்கள் இந்த உலகத்தை விட்டு வஃபாத்தானதற்கு பின்னாலே ஆத்மாக்களுடைய சந்திப்பு இருக்குது. அதில் செய்து பிலால் ரலியல்லாஹு தஆலா வஃபாத்தினுடைய நேரத்தில் அவங்க சொன்னாங்க, எதுக்கு அழுகிறீங்க? நான் என்னுடைய ஹபீப் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறேன், எதுக்கு அழுகிறீங்கன்னு கேட்டாங்களே. எனக்கு எவ்வளோ ஆனந்தமா இருக்குது. ஹதரத் சையதத்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நீங்க தான் என்ன வந்து சேருவேன். அப்ப அவ்வளோ ஆனந்தம். என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முதல்ல நான் பார்க்க போறோம், நீ தான் என்னை வந்து சேர்வதில் முதலாவது குடும்பத்தில்னு சொன்னாங்க இல்லையா. அப்ப அதனால ஆத்மாக்களும் ஆத்மாக்களும் நல்ல ஆத்மாக்களாக இருந்தால் சந்திக்கிறார்கள். ரூஹுங்கிறது அது ஒரு தனி ஒரு உலகம், தனி ஒரு உலகம். அங்கே கொடுக்கப்படக்கூடிய சில விதமான உயர்வுகளும் சில விதமான கஷ்டங்களும் அதுவெல்லாம் அது வேற ஒரு நிலை, வேற ஒரு உடல், ஒரு நிலை அதில் இருக்குது. கடைசியாகத்தான் மறுமையிலே சூர்வுதப்பட்டு பின்னால் எழுப்பப்படக்கூடிய அந்த நிலை. அப்போ வந்து இந்த உருவம் இருக்கும், நிலையினுடைய இந்த தோற்றம் இருக்கும், உருவத்தினுடைய தன்மையில வேணா மாற்றங்கள் இருக்கும், இந்த தோற்றங்கள் இருக்கும்னு எழுதுறாங்க. அதுக்கு பிறகு சொர்க்கம் நரகம்ங்கிறது முடிவு செய்யப்படும். அருமையானவர்களே, நம்முடைய உடலை கவனிப்பதில் எவ்வளவு நாம் கவனம் செலுத்துகிறோமோ அது மாதிரி நம்முடைய ஆத்மாவை அதை பரிசுத்தப்படுத்துவதிலே அதற்குண்டான அது ஆகிரத்து சம்பந்தப்பட்ட எல்லா விஷயம் தான். அதுக்கு உணவு, அதுக்கு உணவுங்கிறது திலாவத், அதுக்கு உணவுங்கிறது தொழுகை, அதுக்கு உணவுங்கிறது திக்ர், அதற்கு உணவுங்கிறது நல்ல காரியங்கள், அறமான நல்ல காரியங்கள் எல்லாமே நம்முடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடியது. உடலுக்குண்டான உயர்வுக்காக நாம் கவனம் செலுத்தக்கூடிய நாம் நம்முடைய ஆன்மாவின் உயர்வுக்கும் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தையும் தந்தருள்வானாக. அதே போல் நம்முடைய உயரையும் அல்லாஹ் பரிசுத்தமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. சிறந்த ரப்பிடத்தில் பொருத்தமுள்ள பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.